உஹது மலையில் இன்னைக்கு.
لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையனுமாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே அனைத்து புகழும் உண்டாகட்டுமாக.
ஆமீன்.
இருளக தூதர் கருணை நாயகம் காரூண்ய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், சன்மார்க்க தொண்டர்கள், தாபிஈன்கள், தபஇ தாபிஈன்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், இறைநேசர்கள், குறிப்பாக அல்லாஹுடைய விருந்தாளிகளாக இருக்கக்கூடிய நம்மின் மீதும் அல்லாஹுடைய வற்றா கிருபை என்றென்றும் கொண்டு நிலவட்டுமாக.
ஆமீன்.
ஆமீன்.
இஸ்லாத்தினுடைய முதல் போர் பத்ருனுடைய போர். இஸ்லாத்தினுடைய இரண்டாவது போர் உஹது நடந்த போர். உஹது இடத்திலே நடந்ததால் இந்த இடத்திற்கு பேர் என்னங்க?
உஹது.
உஹத். இதை சுற்றி இருக்கக்கூடிய மலை.
உஹது மலை.
இந்த இடத்தில் நடந்த காரணத்தினால் உஹதுனுடைய போர் விவரிக்கப்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் சஹாபாக்களோடு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புறப்பட்டு வருகிறார்கள். நாம் நம்முடைய வாழ்க்கையிலே செய்யக்கூடிய ஒவ்வொரு ஒரு அமல்களை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் போது இந்தந்த அமல்கள் இந்தந்த கூலி கொடுக்கப்படும் என்பதாக சொன்னார்கள். ஆனால் ஜனாசாவுடைய தொழுகையை தொழுகும் போது அதற்குண்டான நன்மையை பற்றி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசும்போது, யார் ஜனாசாவுடைய தொழுகையில் கலந்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு உஹது மலையினுடைய அளவிற்கு நன்மை இருக்கிறது, இரண்டு உஹது மலையினுடைய அளவிற்கு நன்மை இருக்கிறது என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள்.
நன்மை இருக்கு.
ஏன் இந்த உஹதை அடிக்கடி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதாரணமாக காண்பித்தார்கள்? இன்னும் சொல்ல போனால் உஹது நம்மை நேசிக்கிறது, உஹதை நீங்கள் நேசியுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
உஹது நாங்கள்
இந்த உஹதினுடைய யுத்தம் துவங்குவதற்கு முன்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவு காணுகிறார்கள். அந்த கனவிலே மூன்று விதமான விஷயங்கள் சொல்லப்படுகிறது. முதல் விஷயம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், பெருமானாரினுடைய வாள் வாளினுடைய முனைப்பகுதி உடைப்பதை போன்று கனவு காணுகிறார்கள். இரண்டாவது கனவு, கவசம், அந்த கவசம் உடைக்கப்படுவதை போன்று கனவு காணுகிறார்கள். மூன்றாவது கனவு, எழுபதற்கும் மேற்பட்ட மாடுகள் குர்பானி கொடுப்பது போன்று கனவு காணுகிறார்கள். இந்த உஹதினுடைய யுத்தம் நடைபெறுவதற்கு முன்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கனவிற்கான விளக்கத்தை சஹாபாக்களுக்கு சொல்கிறார்கள். அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய அடியார்களே, நாம் உஹதினுடைய யுத்தத்தை துவங்க வேண்டாம், நாம் மதீனாவிற்குள்ளே இருப்போம், மதீனாவை விட்டு வெளியே போக வேணாம்.
முதல் விஷயம், கவசம் உடைக்கப்படுவதை போன்று கனவு கண்டம் அல்லவா, நாம் மதினாவில் இருப்பதுதான் நமக்கு பாதுகாப்பு, மதினாவை விட்டு வெளியேறக்கூடாது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆனால் சஹாபாக்கள் சொன்னார்கள், இல்லை, நாங்கள் எல்லாம் இளைஞர்களாக இருக்கிறோம், போரை சந்திக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம், எனவே மதினாவிலிருந்து என்ன பண்ணிடுவோம், வெளியே வந்து உஹதுக்கு போவோம். ஃபர்ஸ்ட் விஷயம், பெருமானாரினுடைய வாக்கை பெருமா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சொல்லை முதல் தடவையாக என்ன செய்யறாங்க, அவமதிக்கிறாங்க. இரண்டாவது விஷயம், வாள் உடைக்கப்படுவதை போன்று கனவு கண்டார்கள் அல்லவா, அது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய பல் இந்த போரிலே ஷஹீதாக்கப்பட போகிறது, பல் உடைக்கப்பட போகிறது என்பதாக சொன்னார்கள். மூன்றாவது, எழுபது மாடுகள் அறுக்கப்படுவதை போன்று கனவு கண்டம் அல்லவா, அந்த கனவிற்கான விளக்கம் என்னவென்று சொன்னால், எழுபதற்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் இந்த போரிலே கொல்லப்படுவார்கள், ஷஹீதாக்கப்படுவார்கள். நடக்க போற விஷயத்தை முன்கூட்டியே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி முடித்து விட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு திட்டத்தை வகுக்குகிறார்கள். அப்துல்லாஹ் இப்னு அப்பா அப்துல்லாஹ் இப்னு அசீஸ் ரலியல்லாஹு அவர்களை தலைமையின் கீழ் ஒரு பத்து பேர்த்த நிப்பாட்டி, நீங்க இந்த இடத்துலதான் நிக்கணும், கடைசி வரைக்கும் நீங்க கீழே இறங்கி வரக்கூடாது, போர் நடந்து முடிகிற வரைக்கும் வெற்றிக்கான எல்லா விஷயம் வந்து விட்டால் நீங்க அங்கதான் இருக்கணும். கனிமத்தினுடைய பொருள்கள், போர்ல வந்து கனிமத்து பொருள்கள் கிடைக்கும், அந்த கனிமத்தினுடைய பொருளை எடுக்கிறதுக்காகவும் நீங்கள் வரக்கூடாது, வெற்றி கிடைச்சிருச்சேன்னு சொல்லி கீழே இறங்கிடக்கூடாது அப்படின்னு சொல்லி, அதோ அந்த இடத்துல தெரியுது பாருங்க, அந்த மலையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன அப்துல்லாஹ் இப்னு அசீஸ் அவர்களை நிப்பாட்டி வச்சிருந்தாங்க.
நாற்பது
அவங்களுக்கு கீழே ஒரு பத்து பேர்த்த நிப்பாட்டி வச்சிருந்தாங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எக்காரணத்தை கொண்டு நீங்க இறங்கிறாதீங்க, எந்த சூழ்நிலையில இறங்கிறாதீங்க. போர் பயங்கரமான சூழ்நிலையில எதிரிகளை வீழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறிய தந்தையாக இருக்கக்கூடிய ஹம்சா ரலியல்லாஹு அவங்க வந்து எப்படிங்க, வீரத்திற்கு போர் போனவர்கள், வீரத்திற்கு பேர் போனவர்கள், போர் என்றாலே ஹம்சா என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஹம்சா ரலியல்லாஹு அவர்கள் உயர்ந்து நின்றார்கள். அவங்க எந்த போர்ல கலந்துகிட்டாலும் வெற்றி ஆகும். பத்ருனுடைய யுத்தத்துல கலந்துக்கும் போது நம்மளுக்கு பத்ர் வெற்றியாக கிடைத்தது. அதே மாதிரி உஹதுனுடைய யுத்தத்துல கலக்கிறதுக்கு முன்னது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில கனவுகளை கண்டாங்கல்ல, அந்த எழுபது மாடுகள் எழுபது மாடுகள் குர்பானி கொடுப்பதை போன்று அந்த எழுபது மாடுகள்ல தலைமைத்துவமாக இருக்கக்கூடிய ஷஹீதுகளுக்கெல்லாம் தலைவராக ஆக போறது யாரு?
அம்சா.
ஹம்சா ரலியல்லாஹு. காரணம் என்ன அப்படின்னா, பத்ருனுடைய யுத்தத்துல ஹம்சா ரலியல்லாஹு அவர்கள் ஹபஷி, அதாவது ஹபஷியினுடைய அந்த தந்தையை கொன்றதற்காக பழிவாங்கும் விதமாக இந்த உஹதியினுடைய யுத்தத்துல ஒரு அடிமையை ஏவி, அதாவது ஒரு கருப்பின அடிமையை ஏவி, இவரை கொன்று முடித்து விட்டால் நீ விடுதலை. என்னங்க, இவரை கொன்று முடித்து விட்டால் நீ விடுதலை என்பதாக சொல்லப்படுகிறது. அவர் சந்தோஷத்துல போய் என்ன பண்ணிடுறா அப்படின்னா, அவரு போர்ல போர்க்களத்துல போய் நேரா வேற யாரையுமே தாக்கல, ஹம்சா ரலியல்லாஹு அவர்களை தாக்கி ஹம்சா ரலியல்லாஹு அவர்களுடைய கல்பு பிளக்கப்பட்டு அவர்களுடைய கல்பை மட்டும் அப்படியே நெஞ்ச பழக்கப்பட்டு அவங்களுடைய இதயத்தை மட்டும் அப்படியே எடுக்கிறாங்க.
ஈரக்கொலை.
எடுத்து அப்படியே கடிக்கிறாங்க. அப்படியே குத்துயிரும் குலையுருமாக கிடக்கிறார்கள் ஹம்சா ரலியல்லாஹு அவர்கள். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இதோ சொர்க்கத்திற்கான ஆடைகள் தயாராக்கப்பட்டு விட்டது, இதோ சொர்க்கத்திற்கு தயாராகி கொண்டிருக்கிறார் என்பதாக ஹம்சா ரலியல்லாஹு அவர்களை பார்த்து சுப செய்தி சொன்னார்கள். குத்துயிரும் கொலையுருமாக கிடக்க போகுது. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பலவிதமான வியூகங்களை முதல் ஆரம்பத்திற்கான வெற்றி நம்மளுக்கு கிடைத்ததை போன்று இருந்துச்சு. ஆனா என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, கனிமத்தினுடைய பொருளை பார்த்தோன்னே என்ன பண்ணிட்டாங்க, அந்த பத்து சஹாபாக்கள் அந்த ஒரு நபரினுடைய பேச்சை கேட்காம அப்துல்லா பின் அசீத் அவங்களோட தலைமையில போட்டிருந்தாங்க அந்த பத்து பேர்த்த, அவங்களுடைய பேச்சை கேட்காம அந்த ஒன்பது பேர் இறங்குறாங்க. சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, எக்காரணத்தை கொண்டு இறக்க இறங்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. கனிமத்தினுடைய பொருளை நீங்க பார்த்தாலும் இறங்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி என்னது, வெற்றிக்கான வியூகம் வகுக்கப்பட்டு சந்தோஷமானாலும் நீங்க இறங்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால தயவு செய்து யாரும் இறங்காதீங்கன்னு சொல்லியும் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த ஒன்பது சஹாபாக்களும் இறங்குறாங்க. காலித் பின் வலீத் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. எப்ப உஹதுனுடைய யுத்தம் வரைக்கும் என்ன பண்ணல, அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கல. காலித் பின் வலீத் அவங்க எந்த போர்ல எல்லாம் கலந்துக்கிறாங்களோ, பிற்காலத்துல அவங்க எந்த போர்ல எல்லாம் கலந்துக்கிறாங்களோ வெற்றி வசமாக ஆக்கப்பட்டது. இன்னும் சொல்ல போனா சைஃபுல்லா அல்லாஹ்வுடைய வாள்னு அவங்கள சொல்லப்பட்டுச்சு. அந்த காலித் பின் வலீத் அவங்க இஸ்லாத்தை ஏற்காம இருந்து ஒரு திட்டத்தை என்ன பண்ணாங்க, பாத்துக்கிட்டே இருந்தாங்க. இந்த பத்து நபர்களும் என்ன பண்ணிட்டாங்க, இறங்கிட்டாங்கல்ல. அப்ப இந்த இடம் ஃப்ரீ ஆயிடுச்சு, இந்த இடம் என்ன ஆயிடுச்சு, காலி ஆயிடுச்சு. அப்ப பின்னாடி காலித் பின் வலீத் அவங்க ஒரு கூட்டத்தை கூட்டிட்டு முஸ்லிம்கள் இருக்கக்கூடிய பகுதிக்கும் அதே மாதிரி முஸ்லிம்கள் இறங்கிட்டாங்க, இந்த இடம் காலியா இருக்குன்னு சொல்லி இப்படி சுத்தி வளைக்கிறாங்க. ஏற்கனவே ஆல்ரெடி எங்க இருக்காங்க, காபிர்கள் முன்னாடி எதிர்த்துக்கிட்டு இருக்காங்க, முஸ்லிம்கள் இருந்துகிட்டு இருக்காங்க. இப்ப முஸ்லிம்கள் பின்னாடி வர்றாங்க, இதற்கு முன்னாடி இருக்கு, நடுவுல யார் இருக்கா, முஸ்லிம்கள் இருக்காங்க. இப்ப எலி மாட்டுவதை போன்று மாட்டப்பட்டார்கள். எல்லாரும் என்ன பண்ணப்பட்டாங்க, கிட்டத்தட்ட ஒரு எழுபதற்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் ஷஹீதாக்கப்பட்டாங்க. அதுல முதன்மையாக ஷஹீதினுடைய தலைவராக சொல்லக்கூடிய ஷஹீதுகளுக்கெல்லாம் தலைவர் யாருங்க, ஹம்சா ரலியல்லாஹு. ஹம்சா ரலியல்லாஹு அவங்களுடைய கபர் அங்கதான் இருக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும்,
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஹ்லத் தியாரி மினல் முஸ்லிமீன வல் முஃமினீன் வ இன்னா இன்ஷா அல்லாஹு லலாஹிகூன் அஸ்அலுல்லாஹ லனா வ லக்குமுல் ஆஃபியா.
அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஹ்ல தியாரி மினல் முஸ்லிமீன வல் முஃமினீன் வ இன்னா இன்ஷா அல்லாஹு வலாஹிக்கும் அஸ்ஸலாமு வலக்குமுல் ஆஃபியா.
அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஸ்ஹாபுல் குபூர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஸ்ஹாபுல் குபூர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஸ்ஹாபுன் நபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் வரது அன்ஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஸ்ஹாபுன் நபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அருள்வன்.
பாத்து.
என்ன நேசி உஹது மலையே, உன்னை நான் நேசிக்கிறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். உஹது மலையில் இன்னைக்கு.